ஹாய் காய்ஸ், நான் உங்கள் அஜித். நீங்கள் வச்சிருக்க தேனி பெட்டியில் இந்த மாதிரி அடை வந்து பழசாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தேனி பெட்டியில் கீழே இருக்க ஆறு ஃப்ரேமில் எப்பயுமே அந்த அடை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அடை கல கருப்பாயிடும். அது எந்த அடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஃப்ரேம் இருக்கும். அதில் இந்த கடைசி ஃப்ரேம் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கடைசி இந்த கடைசி ஃப்ரேம் பழசாக இருக்கும், அப்படின்னா அந்த சைடில் வந்து பழசாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் நீங்கள் முன்னாடி இந்த மாதிரி சுகர் ஃபீடிங் கொடுத்தோம். இந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேலே இப்படி வச்சுட்டு இது மேலே சூப்பர் பாக்ஸ் வச்சு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேனி பெட்டியை எடுத்து பார்க்கும்போது இந்த அடை வந்து இந்த அளவுக்கு கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதில் சுத்தமாக இங்கே பாருங்கள், ஒரு சொட்டு தேனு கிடையாது, ராணி தேனி முட்டை வைக்கல, ஈயுமே கம்மியாக உட்காந்துருக்கு. அப்போ இந்த மாதிரி நீங்கள் பெட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து வேக்ஸ் மாத் அட்டாக் வந்து அதிகமாகிடும். அதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தேனி பெட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் பத்து நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து அடிப்படை க்ளீன் பண்ணும்போது அந்த அடையுமே எடுத்து பாருங்கள். எல்லா அடையும் எடுத்து பார்க்கணும் இல்லை, பெட்டியோட கார்னரில் இருக்கிற இந்த சைடு இல்லை அந்த சைடு ஏதாவது சைடில் இருக்கிற அடையை மட்டும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த அடை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதில் முட்டை புழு இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து பிளாக்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா வேக்ஸ் மட்டும் வந்துடும். நம்ம எப்படி ரிமூவ் பண்ணணுன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் இருக்க ஈயை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதில் ஏழு ஆல்ரெடி நாங்கள் வந்து புகை போட்டாச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஈயை வந்து இந்த பெட்டிக்கு மேலே இப்படி வச்சு அப்படி உதறி விட்டிங்கன்னா எல்லாம் பெட்டிக்குள்ளே போயிடும். இந்த மாதிரி உதறி விடணும். மறக்காமல் புகை போடுங்க. நம்ம புகை போடாமல் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம புகை எடுத்துகிட்டு வரல, நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் வந்து புகை போடாமல் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அப்படி உதறும் போது தேனீக்கள் வந்து உங்களுக்கு கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து புகை போட்டுட்டு பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட் ஆப்ஷனு. போட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த அடையை ஃபுல்லாக இதுலேருந்து ரிமூவ் பண்ணிடணும். கொஞ்சம் கூட இதில் அடையே நீங்கள் வைக்க வேண்டாம். அடையை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இது நம்ம எந்த இடத்துல எடுத்தோமோ அதே இடத்துல வந்து ரிட்டன் நம்ம வந்து வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்றதை பார்த்துக்கோங்க. நம்ம இந்த இந்த இடத்துல தான் எடுத்திருக்கோம். கடைசி ஃப்ரேம் எப்பயுமே இந்த பெட்டியில் பழசாக தான் இருக்கும். அதனால் நம்ம இந்த கடைசி ஃப்ரேமில் எடுத்து உடச்சி போட்டாச்சு. அப்புறம் இந்த இடத்துல வச்சாச்சு. இப்போ ஆறு ஃப்ரேம் இருக்குன்னா அதில் ஒரு மூணு ஃப்ரேம் பழசாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரே நேரத்தில் மூணுத்தையுமே உடைக்கக்கூடாது. ஒரு அடையை ஃபஸ்ட்டு உடச்சாச்சு, அதுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா ரிட்டன் அந்த அடையில் வந்து பாதி இது ஒரு முக்கால்வாசி கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடுத்த அடையை நம்ம வந்து உடச்சி போடணும். நீங்கள் அடையை மட்டும் உடச்சி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. இந்த கிளாஸில் வந்து நல்லா சர்க்கரை தண்ணி வைங்க. ஏன் நம்ம சர்க்கரை தண்ணி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் இந்த தேனீக்கெல்லாம் வந்து தேன் வந்து ஸ்டோர் பண்ணும். அந்த நேரத்தில் நம்ம அந்த தேன் எடுத்து விற்பனை பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ரொம்ப ட்ரையான கண்டிஷனில் போயிடும், தேனீக்களுமே குறைஞ்சி போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கான மாற்றாக நம்ம என்ன பண்ணால் உணவு கொடுத்தாகணும். அதனால தான் நம்ம சர்க்கரை தண்ணி கொடுக்குறோம். நம்ம சர்க்கரை தண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா தேனீக்கள் அதுக்கான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த குடும்பத்தை வந்து டெவலப் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம சீசன் முடிகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை தண்ணி கொடுத்தாலுமே மோஸ்ட்லி தேனீக்கள் வந்து எடுத்துக்காது. சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை தண்ணி கொடுத்தாதான் அந்த மாதிரி பழைய அடையெல்லாம் நம்ம கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி எம்டி ஃப்ரேம் போடும்போது அதில் வந்து புதுசாக அடை கட்டும். தேனீக்கள் அதுக்கான வாழ்வையும் நல்லா சிறப்பாக அமைச்சிக்கும். அதனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சர்க்கரை தண்ணி வச்சு தான் தேன் எடுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் ஒரு நமக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நடக்கலை. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு சக்கரை தண்ணியும் கொடுக்கல. நம்ம எப்போல்லாம் பெட்டியை வந்து பிரிக்கிறோம், எப்போ இந்த மாதிரி அடையெல்லாம் உடச்சி போடுறோம், இந்த மாதிரி கண்டிஷனில் மட்டும் நம்ம வந்து சக்கரை தண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த ஒரு ஃப்ரேம் நான் எங்கே எடுத்தனோ அதே இடத்துல வச்சுட்டேன். அடுத்த ஃப்ரேம் உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டாவதாக நம்ம ஒரு ஃப்ரேம் எடுத்திருக்கோம். இந்த ஃப்ரேமில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இங்கே மட்டும்தான் வந்து முட்டை புழு இருக்குது. அப்புறம் உள்ள ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராணி தேனி எக்லே பண்ணியிருக்கு. ஆனால் இந்த அடையுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஓரளவுக்கு தான் இதுலேயுமே தேனீக்கள் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே உடச்சி போட்டோம்ல, அந்த அடையில் வந்து இந்த கால்வாசி இந்த அளவுக்கு கட்டிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த ஃப்ரேமை மட்டும் ஓரமாக வச்சுட்டு அடுத்தது இந்த ஃப்ரேம் எடுத்து நம்ம வந்து உடச்சி போடுவோம். இப்படி தான் ஒவ்வொரு ஃப்ரேமும் நம்ம வந்து உடச்சி போட்டால் தான் அது வந்து புதிய அடை வந்து கட்டும். அப்போ தான் ராணி தேனி வந்து முட்டை வச்சு இந்த பெட்டி வந்து டெவலப் ஆகும். நீங்கள் இந்த அடையை வந்து கடைசி வரைக்கும் இப்படியே வச்சுட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதில் வந்து வேக்ஸ் மாத்திரம் ஒரு புழு வரும். இந்த புழு ஃபுல்லாக அந்த மெழுகை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டுச்சுன்னா அந்த தேனீக்களுக்கு இடம் இல்லாமல் பறந்து வெளில போயிடும். இப்போ நம்ம அந்த பெட்டியில் எடுக்க போகிறது மூணாவது ஃப்ரேமு. எப்பயுமே ஒரு பெட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு ஃப்ரேம் வந்து அதில் பழசாக தான் இருக்கும். இதில் மூணாவது ஃப்ரேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா முட்டை புழு இருக்குது பாருங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரேம் பழசாக இருக்குன்னா அது இந்த மூணு ஃப்ரேம் வச்சு தான் வந்து பிரிப்போம். கடைசி ரெண்டு ஃப்ரேம் வரனால கொஞ்சம் சீக்கிரமாக பழசாயிடும். அடுத்தது மூணாவது ஃப்ரேம் ஓரளவுக்கு இப்போ வந்து பழசாகிட்டே இருக்குது பாருங்கள். ஆனால் இதில் நல்லா முட்டை புழுவெல்லாம் வச்சிருக்கு. ஓரளவுக்கு இது வந்து நல்லா டெவலப்பாக இருக்குது. அடுத்து அந்த ரெண்டு ஃப்ரேம் வந்து புதுசாகிறதுக்குள்ளே இந்த அடை வந்து பழசாயிடும். அது புதுசு ஆனதுக்கு அப்புறம் நம்ம இந்த அடையை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு இதை போட்டோம் அப்படின்னா இதுலேயுமே புதிய அடை கட்டிட்டு இப்படி தான் டெவலப் ஆகிட்டு வரும். இந்த மாதிரி டெவலப் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் இடத்துல நல்லா ஃபுட் சோர்ஸ் இருந்து நீங்கள் அதுக்கு இன்னும் கொஞ்சம் ச சக்கரை தண்ணியெல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு அடை கட்டுறதுக்கு உங்களுக்கு பதினாலு நாள் தான் அதுக்குள்ளே தான் ஆகும். அதனால் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் வந்து பாருங்கள், ராணி தேனி நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது பாருங்கள். ராணி தேனி நல்லா புதுசாக இருக்குது. ஆனால் அதுக்கு புதுசாக இருக்குன்னா நல்லா எக்லேயிங் கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கான அடை வந்து இந்த பெட்டியில் கிடையாது. இதனால் அந்த ராணி தேனிக்கு இந்த அடைலாம் வந்து நல்லா புதுசாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராகவே அந்த அடை இந்த பெட்டி வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்குது. அதனால் மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் சக்கரை தண்ணியெல்லாம் கொடுக்காம விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பெட்டியை வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ராணி தேனி எது நல்லா இருந்தாலுமே சரி தான், இந்த மாதிரி பழசாயிடுச்சுன்னா ராணி தேனி எக்லே பண்ணாது. நீங்கள் வெறும் அந்த அடையை மட்டும் உடச்சிட்டு பெட்டிக்குள்ளே வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அடை வந்து டெவலப்மெண்ட்டே ஆகாது. எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். நல்ல ஃபுட் சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த இடம் டெவலப் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேனி பெட்டி ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு ஃப்ரேம் நல்லா வித்தியாசம் காட்டுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு ஃப்ரேமும் காட்டுறேன். இது வந்து பழசு, இது வந்து ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது. லாங்கிலே காட்டிக்க. இது வந்து பழைய ஃப்ரேமு, இது வந்து புது ஃப்ரேமு. இந்த மாதிரி ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப பிளாக்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த அடையை வந்து நம்ம உடச்சி போடணும். உடச்சி போடுறது கொஞ்சம் சுகர் ஃபீடிங் கொடுத்தீங்கன்னா அந்த பெட்டியிலேருந்து ஈ பறந்து போகாது. ஏன்னா நம்ம அடையை உடச்சிட்டு போட்டோம் அப்படின்னா தேனீக்கள் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் வெளில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக்கரை தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வெளில போகாது. இந்த மாதிரி அடை இருந்துச்சு அப்படின்னா இந்த அடையை நம்ம வந்து உடைக்க தேவையில்லை.
இந்த அடையை அப்படியே வச்சுட்டு மற்ற அடை டெவலப் ஆனதுக்கப்புறம் இதை அதுக்கப்புறம் உடச்சி போட்டுக்கலாம். இது போல் இன்ட்ரெஸ்டான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.